Good morning friends, இது உங்கள் FriendsPoliceAcademy. Daily current அஃபேர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 26, 2025 ஓகேங்களா, வெள்ளிக்கிழமை இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ upload பண்ணிக்கோ, பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து முடியும்னா நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவல் தேர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் டிஎஸ்பி அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். செப்டம்பர் 25ஆம் தேதியிலிருந்து தொடங்குது. மொத்தம் 40 தேர்வுகளும் 4000க்கும் மேற்பட்ட வினாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். இதில் இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. இதில் அட்மிஷன் போடக்கூடிய முதல் 100 மாணவர்களுக்கு வந்து நம்ம கட்டண சலுகை வழங்கும். சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க 40 தேர்வுங்கனால ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக்லேருந்து படிக்கிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். தமிழக அரசின் நான் முதல்வன், முதல்வரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட 7 திட்டங்களின் சாதனைகள் விளக்கும் வகையில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்ற விழா சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. இந்த விழா வந்து பார்த்திங்கன்னா நேற்று நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா கலந்துட்டார். இதில் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானாவில் கல்விக்கு அரசு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருது. ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.10 லட்சம் பேர் பொறியியல் பட்டம் பெறுறாங்க. அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் யங் இந்தியா திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்த உள்ளோம். விரைவில் விளையாட்டுக்கு அகாடமி வந்து பார்த்திங்கன்னா தொடங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த யங் இந்தியா திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானாவில் செயல்படுத்துகிறாங்க. அது முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்தது அக்னி பிரைம் ஏவுகணை வந்து பார்த்திங்கன்னா ரயிலிலிருந்து செலுத்தி சோதனை பண்ணியிருக்காங்க. 2000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட அக்னி பிரைம் ஏவுகணை சோதனை வந்து பார்த்தீங்கன்னா ரயிலிலிருந்து ஏவி வெற்றிகரமாக சோதனை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நாட்டின் எந்த பகுதியிலிருந்தும் ஏவுகணை ஏவும் திறன் உறுதிப்படுத்தும் வகையில் முதல் முறையாக இந்த சோதனை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கோம். சப்போஸ் ஏதாவது போர்க்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விமான தளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கி அழிக்கப்படுது அப்படின்னா அந்த ஓடுற ரயில்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏவி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். அதனால் இது இன்னும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸை கொண்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டா போதுமானது. அதை தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் மேலும் தொடரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சில நலத்திட்டங்களை ராஜஸ்தான் மாநிலத்தில் நலத்திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஒத்துழைப்புடன் உத்தரப்பிரதேசத்தில் தொழிற்சாலையில் AK-203 அப்படின்ற ரக துப்பாக்கிகள் தயாரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காரு. இந்த மாநிலத்தில் உள்ள பாதுகாப்பு தொழில் வளத்தளத்தில் பிரம்மோஸ் ஏவுகணை மற்றும் பிற ஆயுத தயாரிப்பு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா?
அடுத்தது கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா உலக புத்தொழில் மாநாடு செயலி வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்காங்க. கோவையில் நடைபெற உள்ள உலக புத்தொழில் மாநாட்டிற்காக வந்து பார்த்தீங்கன்னா செயலியை வந்து பார்த்தீங்கன்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்கள் துறை அமைச்சரான தாமோ அன்பரசன் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காரு. இதில் உலக புத்தொழில் மாநாட்டுக்கான TNGSS app அப்படின்ற செயலி வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டில் யார் யார் பங்கேற்க இருக்கிறாங்க, அவங்க வந்து முதலீட்டாளருடைய விவரங்கள் உள்ளிட்ட அனைத்து தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விமானப்படைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 62,370 கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா 97 தேஜஸ் விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கும் பணி வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படைக்கு ரூபாய் 62,370 கோடியில் 97 தேஜஸ் MK-1A விமானங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்துடன் மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? முன்னதாக கடந்த மாதம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொள்முதல் ஒப்பந்தத்துக்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்டுச்சு. 2027-28 நிதியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமானப்படைக்கு ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேஜஸ் MK-1A விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 64% உதிரி பாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு தயாரிப்பாகும். புதிதாக உள்நாட்டில் தயாரிக்கப்படும் 67 உதிரி பாகங்கள் இணைக்கப்பட்டுள்ள விமானம் முழுவதும் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது விமானப்படையிலிருந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறும் MiG-21 போர் விமானம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. சத்தீஸ்கரில் உள்ள விமானப்படை நிலையத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற விழாவில் சிறுத்தைகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய விமானப்படையின் 23வது படைப்பிரிவை சேர்ந்த கடைசி MiG-21 அப்படின்ற போர் விமானம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இறுதி பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா சுயதொழில் தொடங்க 75 லட்சம் பெண்களுக்கு தலா 10,000 வழங்கும் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்க இருக்கிறாரு. முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெறும் பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா நடப்பாண்டு இறுதியில் பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுயதொழில் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகள் மூலமாக பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதுடன் அவர்களை தற்சார்புடையவர்களாக மாற்றும் நோக்கத்தில் முதல்வர் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அதன்படி குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த 75 லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்கில் ரூபாய் 10,000 வந்து பார்த்தீங்கன்னா செலுத்துறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குறதுக்கான நிதி, இது வந்து கடன் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து வந்து சர்வதேச துப்பாக்கி சுடுதல் சம்மேளனத்தில் ஜூனியர் உலகக்கோப்பை போட்டியில் முதல் நாளான வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் உட்பட 5 பதக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கான 50 மீட்டர் ரைஃபிள் ப்ரோன் தனிப்பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் மூன்று பதக்கங்களையுமே நம்ம கைப்பற்றோம். ஓகேங்களா? இறுதிச் சுற்றில் வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ்கா தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெல்லிருக்காங்க. அனிஷ்கா வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியும், ஆத்யா அக்ரவால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெண்கலமும் வென்றிருக்காங்க. அதிலேயே களம் கண்ட சானியா சுதேஷ் ஷாபால வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் பெற்றிருக்காங்க. நிம்ரத் கவுர் பிரா வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் பிடிச்சிருக்காங்க. இதுலேயே ஆடவர் பிரிவு இறுதிச் சுற்றில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய தீபேந்திர சிங் ஷெகாவத் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கமும், ரோஹின் கன்யன் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கம் வென்றிருக்கிறாங்க. ஓகேங்களா?
விளையாட்டு வீரர்களை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து எந்த போட்டியுடன் தொடர்புடன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்டபஸ் அவ்வளோதான். இதை தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டபஸ் டெய்லி பார்த்துங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்னு Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் ஒன்று ஒன்று இருக்கும். அடுத்த 2025ஆம் ஆண்டு போலீஸ் எக்ஸாமுக்காக நம்ம ஆப்ரேஷன் டிஎஸ்பி அப்படின்னு டெஸ்ட் போய் தொடங்கியிருக்கோம். செப்டம்பர் 25ஆம் தொடங்குது. இதில் மொத்தம் 40 தேர்வுகளும் 4000க்கும் மேற்பட்ட வினாக்கள் கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் தொடங்கிட்டோம். ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.